வணக்கம், நம்ம நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம சும்மா வார்த்தைன்னு நினைக்கிற ஒண்ணு எப்படி ஒரு மந்திர சாவி மாதிரி நம்ம வாழ்க்கையையும் ஏன் பெரிய நிறுவனங்களையும் கூட அடியோடு மாத்துதுங்கிறத தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான ஆதாரங்கள் இருக்கு. ஒன்னு டாக்டர் செந்தில்குமார் எழுதிய சொல்லின் வலிமைங்கிற கட்டுரை.
ம்.
இன்னொன்னு அவரோட ஆய்வு அறிக்கை, நேர்மறை சொற்களின் சக்தி, உத்தி மற்றும் நிறுவன மாற்றம்.
ஆமா, ரெண்டுமே ரொம்ப ஆழமான படைப்புகள்.
சரி, அப்போ இந்த உரையாடலோட நோக்கம் வந்து இந்த வார்த்தைகளோட உண்மையான சக்தியை புரிஞ்சிக்கிறது தான். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
டாக்டர் செந்தில்குமார் தன்னோட கட்டுரையை ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறார். சொல் உயர்வுக்கு முதல் படி, உன்னத மாற்றத்திற்கு ஒரு மந்திர திறவுகோல்னு சொல்றார்.
ஆமா, அந்த மொத வரியிலேயே முழு சாராம்சமும் அடங்கி இருக்கு.
அவர் இதுல செஞ்சொல் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அது வந்து வெறும் நல்ல வார்த்தை மட்டும் இல்லையா, அது கேட்கிறவங்களுக்கு ஒரு மன எழுச்சியை கொடுக்கிற, ஊக்கப்படுத்துற ஒரு ஒரு முழுமையான மொழி அப்படிங்கிறார்.
கரெக்ட். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வரி இருக்கு. சொல்லும் சிந்தனையும் செயலும் பிரிக்க முடியாத மரபணுக்கள்னு சொல்றாரு.
மரபணுக்களா?
ஆமா, அதாவது நாம என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறோமோ அதுதான் நம்ம சிந்தனையை உருவாக்குது. அந்த சிந்தனை தான் அப்புறம் செயலாக மாறுது. இதுதான் வளர்ச்சி, மாற்றம், புகழ். சொல்லப்போனா எல்லாத்துக்கும் இதுதான் ஆணிவேர்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்ப பாருங்க, நம்ம ஒரு கஷ்டத்தை பிரச்சனைன்னு சொல்றதுக்கும் அதே சவால்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, சவால்னு சொல்லும்போது அது எதிர்கொள்ள ஒரு தைரியம் வருது.
அதுதான் அந்த சின்ன வார்த்தை மாற்றம் நம்ம மனநிலையே மாத்திடுது. அது இங்கிருந்து தான் தொடங்குது.
ரொம்ப சரி. இந்த சொல்வன்மைக்கு நம்ம தமிழ் இலக்கியத்துல, குறிப்பா திருக்குறள்ல ஒரு பெரிய இடம் இருக்கு இல்லையா?
மிகப்பெரிய இடம் இருக்கு.
திருவள்ளுவரோட இந்த ரெண்டு குறள்களை பாருங்களேன். முதல்ல, கேட்டார்ப்பு பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பு மொழிவதாம் சொல்.
ம்.
அதாவது நம்ம சொல்ற விஷயம் கேட்டவங்களை அப்படியே கட்டி போடணும், கேட்காதவங்கள கூட அட என்னதுன்னு திரும்பி பார்க்க வைக்கணும்.
அடுத்த குறள் இன்னும் ஆழமானது. சொல்லுங்க.
சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
ஆஹா, ஒரு சொல்ல சொல்லும்போது அதை விட சிறந்த சொல் வேற இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும் என்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் அது.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல ஒவ்வொரு வார்த்தையும் இப்படி எடை போட்டு பேச முடியுமா? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா வள்ளுவர் வந்து நம்மள வேகத்தை குறைக்க சொல்லல, விழிப்புணர்வை கூட்ட சொல்றார்.
விழிப்புணர்வா?
ஆமா, ஒரு முக்கியமான மீட்டிங்ல, ஒரு முக்கியமான இமெயில்ல, அல்லது நம்ம குழந்தைங்க கிட்ட பேசும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு சரியான வார்த்தைய போட்டா அதோட விளைவு மிகப்பெரியதா இருக்கும்.
புரியுது. நீ செஞ்சது தப்புன்னு சொல்றதுக்கும்
இத நாம இன்னும் சிறப்பா எப்படி செய்யலாம்னு யோசிக்கலாமான்னு கேக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இது. வள்ளுவர் சொல்றது அந்த விழிப்புணர்வை தான்.
அருமை. இந்த வார்த்தைகளோட கொண்டாட்டமா டாக்டர் குமார் ஒரு கவிதை எழுதியிருக்காரு.
அது வெறும் கவிதை இல்ல, வார்த்தைகளுக்கான ஒரு அபிஷேகம் மாதிரி இருக்கு. அதை கேட்டே ஆகணும்.
ம் ஆமா.
அதை முழுசா வாசிக்கிறேன், கேளுங்க. உயர்ச்சொல், உன்னத திறன், உத்தம ஞானம், ஒரு சொல், உரத்துச் சொல், உரைக்கச் சொல், ஊர் சிறக்கச் சொல், பெயர் நிலைக்கச் சொல்.
ஒவ்வொரு வரியும் எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
நற்சொல், நனி சிறக்கச் சொல், நளினமாகச் சொல், இனிக்கச் சொல், இணைக்கும் சொல், இன்பம் பெருக்கும் இனிய சொல், அறம் கொள் ஆன்ம சொல், மரம் ஏற்றம் கொள் மந்திரச் சொல், வன்மம் வற்ற வாஞ்சை சொல், பண்பு பெருக பக்குவச் சொல், அன்பு தழைக்க அணைக்கும் சொல், ஞாலம் உயர்த்தும் ஞானச் சொல்.
அடடா, வன்மம் வற்ற வாஞ்சை சொல், எவ்ளோ ஆழமான கருத்து.
இன்னொருக்கு அறிவு விரிய ஆழமான சொல், வித்தாரம் காட்டும் விந்தைச் சொல், சித்து கூட்டும் சித்திரச் சொல், வீரம் விளைக்கும் வீரிய சொல், சிந்தனை சிறப்புற சீரிய சொல், மாற்றம் நிகழ்த்தும் மாந்திரீக சொல், தர்க்கம் வெல்லும் தந்திரச் சொல், கனவை நனவாக்கும் கடவுச் சொல், நினவு நல்லது செய்யும் நேர்த்திச் சொல், மலர்கணையில் ஏறும் மன்மத அம்பு போல் ஒரு சொல், மந்திர சொல், தந்திர சொல், நித்திய சொல், தெய்வச் சொல் என்றும் கட்டும் காப்பும் கவசமும் கடாட்சமாக ஒரு கடவுள் சொல்.
ம் வாவ், ஒரு கவிதையில ஒரு முழு தத்துவத்தையே விளக்கிட்டார்.
இதுல மாற்றம் நிகழ்த்தும் மாந்திரிக சொல், கனவை நனவாக்கும் கடவுச்சொல் இன்னும் ஒரு வரி வருது இல்லையா? இது வெறும் அலங்கார வார்த்தை இல்லைன்னு தோணுது.
நிச்சயமா இல்ல. ஒரு ப்ராஜெக்ட் தோல்வியின் விளிம்பில் இருக்கும்போது ஒரு தலைவரோட சரியான சில வார்த்தைகள் எப்படி ஒரு டீமை மறுபடியும் வெற்றி பாதைக்கு கொண்டு வரும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமா, உண்மைதான்.
அந்த நேரத்துல வர்ற ஒரு நம்பிக்கை வார்த்தை தான் உண்மையான மாந்திரிக சொல்.
சரி, இந்த தத்துவத்திலிருந்து கொஞ்சம் செயல்முறைக்கு வருவோம். வெறும் வார்த்தைகளால ஒரு பெரிய கம்பெனியோட கலாச்சாரத்தையே மாற்ற முடியும்னு உங்க ஆய்வறிக்கை சொல்லுது. அது எப்படி சாத்தியம்? அது ஒரு பெரிய விஷயமாச்சே.
நிச்சயம் சாத்தியம். அந்த ஆய்வறிக்கை இதுக்கு மூணு வழிகளை சொல்லுது. முதலாவது உணர்வுபூர்வமான ஈடுபாடு, எமோஷனல் பையன்.
எமோஷனல் பையன்.
ஆமா, புள்ளி விவரங்களையும் சார்ட்களையும் மட்டும் காட்டின வராத ஒரு ஈடுபாட்டை ஒரு நல்ல கதை ஏற்படுத்தும். ஒரு மாற்றத்தை நோக்கி ஊழியர்களை ஒன்றிணைக்க அந்த மனப்பூர்வமான இணைப்பு ரொம்ப முக்கியம். அது இல்லாம எந்த மாற்றமும் சாத்தியமில்ல.
சரி, ரெண்டாவது வழி என்ன?
இரண்டாவது பகிர்ந்தளிக்கப்பட்ட மனநிலை, ஷேர்ட் மைண்ட் செட்.
ஓகே, ஆனா ஆயிரம் பேர் வேலை செய்யற இடத்துல ஆயிரம் விதமான சிந்தனைகள் இருக்குமே. ஒரே ஒரு சொற்றொடர் எப்படி எல்லாரையும் ஒன்னா சிந்திக்க வைக்கும்?
நல்ல கேள்வி. இங்கேதான் பொன்மொழிகளோட சக்தி வருது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு வரி எப்படி ஒரு உலக பார்வையை கொடுக்குதோ, அதே மாதிரி ஒரு நிறுவனத்தோட தாரக மந்திரம், உதாரணத்துக்கு வாடிக்கையாளர் தான் முக்கியம் அல்லது தவறுகளிலிருந்து கற்போம் போன்ற வாக்கியங்கள் ஆயிரம் பேரையும் ஒரே திசையில சிந்திக்க வைக்கும்.
ஆமா,
ஒரு சிக்கலான நேரத்துல முடிவெடுக்கும் போது அந்த ஒரு வரி தான் அவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கும்.
அப்போ மூணாவது வழி?
மூன்றாவது அறநெறி தூண்கள், எத்திக்கல் பில்லர்ஸ்.
நம்பிக்கை, நேர்மை, தொலைநோக்கு பார்வை, அர்ப்பணிப்பு, இதெல்லாம் எப்படி உருவாகுது?
எப்படி?
வார்த்தைகள் மூலமாதான். ஒரு தலைவர் தொடர்ந்து நேர்மையை பற்றி பேசி அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கும் போது அது அந்த நிறுவனத்தோட கலாச்சார தூணாக மாறுது. வார்த்தைகளால தான் இந்த விழுமியங்களை விதைக்க முடியும், வளர்க்க முடியும்.
அப்போ வரலாற்றை மாத்தின பெரிய தலைவர்கள் எல்லாருமே இந்த வார்த்தை வித்தையில மாகிர்களா இருந்திருக்கணும். உங்க ஆய்வுல சில உதாரணங்கள் இருக்கு. காந்தியை பத்தி சொல்லுங்களேன்.
மகாத்மா காந்தி அவர் சொன்னார், உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்களே இருக்க வேண்டும்.
ஆமா.
இந்த ஒரு வரி ஒரு போராட்டத்தோட இலக்கணத்தையே மாத்திடுச்சு. அது மட்டும் இல்ல, அன்பை அடிப்படையாக கொண்ட சக்தி பயத்தை அடிப்படையாக கொண்ட சக்தியை விட ஆயிரம் மடங்கு வலிமையானது என்றார். இந்த வார்த்தைகள் தான் ஒரு தேசத்தையே வன்முறையற்ற பாதையில வழி நடத்தினது.
அதே மாதிரி விவேகானந்தரோட முழக்கம், எழுமின் விழுமின் இலக்கை அடையும் வரை நில்லாதிருமின்.
ஹாடடா.
அந்த வார்த்தைகளுக்குள்ள இருந்த வீரியம் உறங்கிக்கிட்டு இருந்த ஒரு தேசத்தையே உலுக்கி எழுப்பிச்சு. இன்னைக்கும் அந்த வார்த்தைகள் நம்மள உந்திக்கிட்டு தான் இருக்கு.
சரிதான். இது நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, உலகளவுல பாத்தீங்கன்னாலும் இதுதான் உண்மை. அமெரிக்காவோட ஜனநாயகத்தையே சில வரிகள் தான் வடிவமைச்சது.
அப்படியா?
ஆமா, தாமஸ் ஜெஃபர்சனோட எல்லா மனிதர்களும் சமமாகவே படைக்கப்பட்டுள்ளனர்ங்கிற வரியும், ஆபிரகாம் லிங்கனோட மக்களால் மக்களுக்காக மக்களின் அரசாங்கம்ங்கிற வரியும் தான் இன்னைக்கும் ஜனநாயகத்தோட அடித்தளமா இருக்கு.
இங்குதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நாம இன்னைக்கு பேசுற சமத்துவம், தலைமை பண்பு மாதிரி நவீன மேலாண்மை கருத்துக்கள் எல்லாம் புதுசில்ல.
இல்லவே இல்ல.
இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இலக்கியங்கள்ல இத ஆழமா புரிச்சு வச்சிருக்காங்க. சொல்லப்போனா நவீன தலைமைத்துவத்திற்கான ஒரு இயக்க முறைமையே நம்ம பண்டைய தமிழ்ல தான் எழுதப்பட்டிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஜெஃபர்சன் சமத்துவத்தை பத்தி பேசுறதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு எழுதிட்டார். எவ்ளோ பெரிய உலக பார்வை அது.
தலைமை பண்பை பத்தியும் நம்ம இலக்கியங்கள் பேசியிருக்கு. தமக்கென முயலாது பிறர்க்கென வலிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இருப்பதால தான் இவ்வுலகம் இயங்குகிறதுன்னு புறநானூறு சொல்லுது.
ஆமா, ஒரு நல்ல தலைவன் எப்படி இருக்கணும்னு ஒரே வரியில சொல்லிட்டாங்க. தன்னலம் இல்லாம பிறருக்காக உழைக்கணும்.
முயற்சியோட வலிமையை பத்தி சொல்லும்போது தெய்வத்தான் ஆகா தினினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு வள்ளுவம் நம்பிக்கை கொடுக்குது.
இது எவ்வளவு பெரிய உந்து சக்தி. அதாவது விதியால முடியாததை கூட விடாமுயற்சியால சாதிக்க முடியும். இது ஒரு தனி நபருக்கோ ஒரு நிறுவனத்துக்கோ எவ்ளோ பெரிய தெம்ப கொடுக்கும்.
இனிய சொற்களோட மகத்துவத்தையும் வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின்.
அதாவது நல்ல வார்த்தைகளை பேசினா பாவமெல்லாம் குறைஞ்சி புண்ணியம் பெருகும்னு சொல்றாரு. நம்ம ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு விளைவு இருக்குங்கிறத இது அழுத்தமா சொல்லுது.
ஆக வார்த்தைகள் வெறும் சத்தம் இல்ல, அது ஒரு கருவி, உருவாக்கும் கருவி, மாற்றும் கருவி, உயர்த்தும் கருவி.
இந்த ஆதாரங்கள் எல்லாமே நாம நம்ம வார்த்தைகளை ரொம்ப விழிப்புணர்வோட பயன்படுத்தணும்னு சொல்லுது.
ஆமா, நம்மள நாமே உயர்த்திக்கவும் நம்ம சமுதாயத்தை மேம்படுத்தவும் நம்ம கிட்ட இருக்கிற மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் இதுதான்.
இந்த உரையாடலோட அடுத்த கட்டமா டாக்டர் குமாரோட இன்னொரு கவிதைக்கு வருவோம். இது ஒரு மந்திர உச்சாரணம் மாதிரி இருக்கு. நல்லதையே உருவாக்கும் சொற்களோட ஒரு தொகுப்பு.
ஆமா, அத முழுசா வாசிக்கிறத விட அதோட சாரத்தை நாம விவாதிக்கலாம். அது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இந்த கவிதையோட ஆரம்பமே ஒரு பிரார்த்தனை மாதிரி இருக்கு. பிறப்பு பெருமையுற, வாழ்வு சிறக்க, வலியறுத்து வாதனை நீக்கி வேதனை போக்கி வாட்டமகற்றி வளம் நிறைத்து.
இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு குணப்படுத்தும் செயல்பாடு மாதிரி இருக்கு.
ஆமா, இதுல இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் ஒரு நேர்மறையான கட்டளை. நற்பேறு, நர்த்தவம், நற்குணம், நற்கருணை, நற்தறிவு.
இப்படி நாம சொல்லும்போது அந்த குணங்களை நாம நமக்குள் வரவழைக்கிறோம். இது ஒரு வகையான சுய உறுதிமொழி, செல்ஃப் அஃபர்மேஷன். நாம எதை திரும்ப திரும்ப சொல்றோமோ அதுவாகவே நாம மாறுறோம்.
அதுல ஒரு வரி வரும், நினைத்த மாத்திரம் பவ, அல்லது அனைத்தும் அகற்றி நல்லது அனைத்தும் நித்தியமாக நிறைந்து நிற்க பவ. இந்த பவானா உண்டாகட்டும்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா, அதுதான். இது எவ்ளோ சக்தி வாய்ந்த வரி. நாம நினைச்ச மாத்திரத்துல நல்லது நடக்கட்டும்னு சொல்றது நம்ம ஆழ் மனதுக்கு நாம கொடுக்கிற ஒரு பெரிய கட்டளை.
கடைசியா பாழி தவிர்த்து ஆழி திருத்தி ஊழி நேர்த்தி செய்யும் உன்னத உயர்தரன் பவன்னு முடிப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்?
பாழிங்கிறது அழிவு, ஆழிங்கிறது கடல் மாதிரி பெரிய அமைப்பு, சமுதாயம்னு வச்சுக்கலாம். ஊழிங்கிறது காலம்.
ஓகே.
அதாவது அழிவை தவிர்த்து பெரிய அமைப்புகளை சரி செய்து காலத்தையே நேர்த்தி செய்யற சக்தி வார்த்தைகளுக்கு உண்டாகட்டும்னு சொல்றாரு. ஒரு தனி மனிதனோட வார்த்தை இந்த பிரபஞ்சத்தையே சரி செய்யும் சக்தி கொண்டதுங்கிறது எவ்வளவு பெரிய நம்பிக்கை.
ரொம்ப ஆழமான பார்வை. இறுதியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வார்த்தைகளோட சக்தி நமக்கு வெளியில மட்டும் வேலை செய்யறதில்ல,
நமக்குள்ளேயும் வேலை செய்யுது. அதுதான் முக்கியம். நாம நமக்குள் பேசிக்கொள்ளும் ஒவ்வொரு சொல்லும் நமது சிந்தனையை, உணர்வுகளை, செயல்களை வடிவமைக்கிறது. அந்த அக உரையாடல் நேர்மறையாக இருந்தால் நமது புற உலகமும் தானாகவே நேர்மறையாக மாறும்.
இந்த ஆய்வின் முடிவுல உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. மகாகவி பாரதியாரோட இந்த வரிகளிலிருந்து தொடங்குவோம். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்பதில்லையே.
ம்
இந்த அச்சமின்மை எங்கிருந்து வருது? அது நேர்மறை சொற்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மனதின் உச்சபட்ச வலிமை. அது வெளிப்புறச் சூழ்நிலைகளால் அசைக்க முடியாத ஒரு உள் உறுதி.
அருமையான இணைப்பு.
இந்த உணர்வோடு டாக்டர் குமாரோட முதல் கவிதையில வர்ற இந்த வரிகளை உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறோம். அறிவு விரிய ஆழமான சொல், சிந்தனை சிறப்புற சீரிய சொல், மாற்றம் நிகழ்த்தும் மாந்திரிக சொல், கனவை நனவாக்கும் கடவுச் சொல்.
கட்டும் காப்பும் கவசமும் கடாட்சமாக ஒரு கடவுள் சொல்.
நீங்க இன்னைக்கு உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றி உள்ளவர்களிடமும் பயன்படுத்த போகும் அந்த ஒரு கடவுள் சொல் எது என்பதை சிந்தி.